ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேர் வந்து கலைராஜ். இப்போ நம்ம பார்க்க போகிறது எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா South Indian History, அதாவது தென்னிந்திய வரலாறு. இது வந்து TNPSC group 1, group 2, group 4, இது VAO, இந்த நாலுத்துக்குமே இது வந்து ஒரு காமனான டாபிக், எல்லாத்துக்குமே இருக்குது. இப்போ வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரியில் சங்கம் பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சங்கம் என்ற சங்கமோட காலம், அதாவது சங்கம் ஏஜ் வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா BC 300லேருந்து 300 AD வரை, அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன் 300 ஆண்டுகளிலிருந்து கிறிஸ்து பிறந்த பின் 300 ஆண்டுகள் வரை. சங்கம் என்ற வார்த்தை வந்து என்ன வார்த்தைன்னு பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத வார்த்தை. சங்கம் என்ற வார்த்தையை வந்து எங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத்திசம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. எங்கே புத்த மடாலயங்களில் வந்து சங்கம் என்ற வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து மணிமேகலை என்ற புக்கில் வந்து சங்கம் வந்து முத முதலாக வந்து சீர்த்தனை சாத்தனார் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு மணிமேகலை என்ற புக்கில். அடுத்து தேவாரம் திருநாவுக்காரர் வந்து சங்கம்ன்ற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு. மூணு சங்கத்தையும் பற்றி சொல்கிற நூல் வந்து இறையானார் களவியல். இது யார் எழுதுனாங்க பார்த்தீங்கன்னா நக்கீரர். இது எதை பற்றினா the story of Sivan and Parvathi love he written and told three Sangams. அதாவது இது வந்து சிவன் பார்வதியோட காதலை பற்றி குறிக்கிறது இறையானார் களவியல். இதில் வந்து நக்கீரர் வந்து மூணு சங்கத்தை பற்றி வந்து சொல்லியிருக்காரு. ஃபஸ்ட்டு சங்கம், அதாவது முதற் சங்கம். முதற் சங்கம் எங்கே நடந்துச்சுன்னா தென்மதுரை. தென்மதுரையில் பஃறுளி என்ற ஒரு இடத்துல வந்து நடந்துச்சு. அந்த பஃறுளி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா, அதாவது இலங்கையில் இருக்குது. இது வந்து இப்போ இல்லை, அது வந்து கடல் கோரால், சுனாமியால், இல்லை ஹார்பர் வேவ்னு சொல்லுவாங்க, கடல் கோர், இதால் அழிஞ்சு போயிடுச்சு. இந்த மொத சங்கத்தோட மொத மன்னன் யாருன்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சின விழுதி. கடை மன்னன், அதாவது கடைசி மன்னன் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடுங்கோன். இதில் எழுதின நூல்கள் வந்து என்னதுன்னா முதுநாரை, முதுக்குருகு, கலரியா, பெரும்பரி பாடல். இது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு இங்கே கொடுத்துருக்கேன். முதற் சங்கம் வந்து முதல் மன்னன் கடை மன்னன் யாருன்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சின விழுதி கடுங்கோன், அதாவது கே ஸ்கொயர்னு கொடுத்துருக்கேன். அடுத்து M square KP, இதை வந்து எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முதுநாரை முதுக்குருகு வந்து எம் ஸ்கொயர்னும், கலரியா பெரும்பரி பாடல் வந்து எம் ஸ்கொயர் கேபி அப்படின்னு கொடுத்துருக்கேன். அடுத்து முதற் சங்கமோட இலக்கணம் புக்ஸ், அதாவது முதற் சங்கமோட இலக்கிய நூற்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அகத்தியம். அகத்தியம் எழுதுனது ஆத்தர் வந்து யார் யாருன்னா சிவன், முருகன், அகத்தியர், குபேரன்.
ஆக்சுவலி அகத்தியம் எழுதுனது வந்து அகத்தியர் தான். ஆனால் வந்து அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, அது எழுதுனது சிவன், முருகன், அகத்தியர், குபேரன் இவங்க 4 பேரும் சேர்ந்து எழுதுன மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. இதில் குபேரனை என்னன்னு கூப்பிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெருதி கிழவன் அப்படின்னு கூப்பிடுவாங்க. சித்தர்களுடைய ஹெட், அதாவது சித்தர்களுடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அகத்தியர். மொத்த சித்தர்கள் வந்து 18. மொத்த சித்து விளையாட்டுகள் வந்து மொத்த சித்து விளையாட்டுகள் வந்து 8. அடுத்து ரெண்டாவது சங்கம், அதாவது இடைச்சங்கம். இது எங்கே நடந்துச்சுன்னா கபடபுரம்ல வந்து நடந்தது. கபடபுரம்ல குமரி ஆற்றங்கரையில் இது நடந்தது. கபடபுரம் எதோட பழைய பேருன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரோட பழைய பேர் தான் வந்து கபடபுரம். ஃபஸ்ட்டு கிங், அதாவது முதல் மன்னன் யாருன்னு பார்த்தீங்கன்னா விண்டோர் செழியன். அதே மாதிரி லாஸ்ட்டு கிங், கடைசி மன்னன் யாருன்னு பார்த்தீங்கன்னா முட திருமாறன். இதில் செகண்ட் சங்கத்தில் எழுதின புக்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பெருங்கலி, வெண்டாளி, வியாழமாலை இதில் வந்து எழுதியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் தொல்காப்பியம் வந்து எழுதுனது வந்து நிலந்திருவேர் பாண்டியன். தொல்காப்பியத்தை வந்து எழுதுனது நிலந்திருவேர் பாண்டியன். இதில் இது எப்படி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு சைடில் கொடுத்துருக்கேன். அது ரெண்டாவது சங்கத்தில் வந்து ஃபஸ்ட்டு மன்னன், கடைசி மன்னன் விண்டோர் செழியன், முடந்திருமாறன். அதேமாதிரி பின்றது வந்து பெருங்கலி, வெண்டாளி, வியாழமலை, அதான் பிவி ஸ்கொயர்னு கொடுத்துருக்கு. அடுத்து தேர்டு சங்கம். தேர்டு சங்கம் வந்து எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை வைகை ஆற்றங்கரையில் வந்து நடந்துச்சு. தேர்டு சங்கத்தை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா, அதாவது மூணாவது சங்கத்தை கடைச்சங்கம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து மதுரையில் வைகை ஆற்றங்கரையில் நடந்துச்சு. இதோட மொதல் அரசன், மொதல் கிங் யாருன்னு பார்த்தீங்கன்னா முடந்திருமாறன். அதுமாதிரி லாஸ்ட் கிங் உக்கிரம் பெருவிழுதி. இசை புக்ஸ், அதாவது இசை நூட்கள் எழுதுனது வந்து மொத்தம் 3 நூல் இருக்குது. அது வந்து கூத்து வந்து என்னன்னா நாடகம். அடுத்து சிற்றிசை, பேரிசை. கூத்து, சிற்றிசை, பேரிசை, இந்த மூணும் வந்து தேர்ட் சங்கமில் நடந்தது. அடுத்து நெக்ஸ்ட்டு பார்ட்டில் வந்து நான் அடுத்து வந்து காலபிராஸ், பல்லவர்கள், சாளுக்கியர்கள் இதில் தனித்தனி பாட்டாக கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். This is Kalairaj signing off. Thank you.